السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: الحج المبرور ليس له جزاء إلا الجنة. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தவர்கள், சத்திய சகாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்துவிட்ட அனைத்து வகையான குற்றங்களையும் குறைகளையும் பெரும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதோடு, இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் தேங்கி கிடக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்தில் இஸ்லாமியர்களும் பிற சமயத்தவர்களும் சமய நல்லிணக்கத்தோடும் சகோதரத்துவத்தோடும் கண்ணியமாக வாழ்வதற்குரிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் விசாலமாக்கி தருவானாக. ஆமீன்.
நாம் குழுமி இருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இன்று வரையிலும் இதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி நிதியுதவி அளித்து சந்தாக்களை வழங்கி நன்கொடைகளை கொடுத்து உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, இன்றைய காலச்சூழல் அல்லாஹு கடமையாக்கிய பிரதானமான கடமைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஹாஜிகள் புனிதமான மக்கமா நகரை நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆங்காங்கே சுற்று வட்டார பகுதிகளிலும் நம் பகுதிகளிலும் ஹாஜிகளுக்கான வழி அனுப்பு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹாஜிகளுக்கு தேவைப்படக்கூடிய செய்திகளை பயான் நிகழ்வின் மூலமாக ஆங்காங்கே சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹஜ்ஜினுடைய காரியங்களை எப்படி செயல்படுத்துவது, எவைகளெல்லாம் உங்களுக்கு தேவையானது என்பது போன்ற அரிய பல தேவைப்படக்கூடிய செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் குர்ஆன் ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லித்தரப்படக்கூடிய சில செய்திகளை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கான அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஹஜ்ஜி என்பதை அல்லாஹு அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தல் இல்லா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். செல்லக்கூடிய ஹாஜிகள் அவர்களுடைய நோக்கம், நாம் இறைவனுக்காக வேண்டி இந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு செல்கிறேன் என்பதை தாண்டி வேறு எதுவும் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு நோக்கம்தான், அல்லாஹ் கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதற்கான வழிவகையை, உடல் ஆரோக்கியத்தை, பொருளாதாரத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். இந்த கடமையை அவனுக்காக நிறைவேற்றுகிறேன் என்கின்ற அந்த ஒரு நோக்கம் மட்டும் இருக்க வேண்டும். இந்த ஹஜ்ஜி என்பது இந்த மார்க்கத்தின் பார்வையில் மிக முக்கியமான ஒரு அமல். சையதுனா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்.
சுயில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கப்பட்டது, ஐயுல் அமாரி அஃதல், அமல்களிலே சிறந்தது எது? கால நபி அவர்கள் சொன்னார்கள், ஈமானு பில்லாஹி வரசூலி, அல்லாஹுவையும் அவனுடைய தூதுவரையும் நம்பிக்கை கொள்வது. கீழ சும்ம மாதா, அடுத்து எது சிறந்த அமல் இந்த மார்க்கத்தில்? கால நபி அவர்கள் சொன்னார்கள், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில் யுத்தம் செய்வது. கீழ சும்ம மாதா, பின்பு எது என்று பெருமானாரிடத்திலே கேள்வி முன்வைக்கப்பட்ட பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜும் மப்ரூர், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்பதாக பதிலளித்தார்கள். இந்த மார்க்கத்தில் மிக முக்கியமான அமல்களில் உள்ளது ஹஜ்ஜி என்பது. அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறதோ அவர்கள் அதை பாக்கியமாகவே கருத வேண்டும். எல்லோராலும் முடியாது. எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த நாட்டத்தை தருவானா என்று சொன்னால் இல்லை. செல்லக்கூடியவர்களை விட மிக செல்வாக்கில் வசதி வாய்ப்புகளில் உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். செல்பவரை விட உடல் வலிமையில் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் செல்வதற்கான கால அவகாசங்கள், வாய்ப்புகள் இன்னும் அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்படாமல் இருக்கிறது. அப்ப செல்லக்கூடியவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், இது நமக்கான ஒரு பாக்கியம், அல்லாஹ் அதை நமக்கு கொடுத்திருக்கிறான். சங்கைக்குரியவர்களே, ஹாஜிகள் செல்லக்கூடிய அவர்களை நாம் சந்திக்கின்ற பொழுது நாம் இயல்பாக சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் உங்களுடைய ஹஜ்ஜை மக்பூலாக ஆக்கட்டும், எங்களுக்காக துஆ செய்யுங்கள். நாம் சொல்லக்கூடிய வார்த்தை அது. எங்கெல்லாம் துஆக்கள் கபூலாக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நீங்கள் எங்களை மறந்துவிட வேண்டாம், எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று நாம் சொல்கிறோம். அருமையானவர்களே, இப்படி சொல்வது ஒன்றும் தவறில்லை. ஆனாலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கான வழிகாட்டுதலை எப்படி இந்த உம்மத்திற்கு காட்டித் தருகிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சையதுனா சாலிம் பின் அப்துல்லா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பேரர் சாலிம் என்பவர்கள், அவர்கள் தன்னுடைய தந்தை அப்துல்லாஹ் பின் உமர், உமர் ரலியல்லாஹுடைய மகனான அப்துல்லா அவர்களின் மூலமாக ஒரு செய்தி அறிவிக்கிறார்கள். உமர் அவர்கள் சொல்வார்கள், யாராவது பயணத்திற்காக வேண்டி புறப்பட்டால் அவர்கள் என்னிடத்தில் நெருங்கி வாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி ஒன்றை சொல்வார்கள்.
அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானத்தக வ ஹவாத்திம அமலிக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் பிரயாணப்படுகின்ற பொழுது அவருக்காக நாம் எப்படி துஆ செய்ய வேண்டும், எவைகளை முதன்மைப்படுத்தி முக்கியப்படுத்தி சொல்ல வேண்டும் என்பதிலும் கூட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியாக முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி அவர்கள் தன் பக்கம் அவரை அழைத்து அஸ்தௌதிஉல்லாஹ தீனக்க, உன்னுடைய மார்க்கத்தினுடைய விஷயத்திலும், வ அமானத்தக்க, உன்னுடைய அமானித அமானிதங்கள் பொறுப்பினுடைய விஷயத்திலும், வ ஹவாத்திம அமலிக்க, உன்னுடைய காரியங்களினுடைய முடிவினுடைய விஷயத்திலும் அல்லாஹ்விடத்தில் நான் உதவி தேடுகிறேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இப்ப ஹாஜிகள் பயணப்படுகின்ற பொழுது அவர்களை நாம் சந்திக்கின்ற பொழுது அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய இந்த மூன்று அற்புதமான விஷயங்கள், உங்களுடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், உங்களுடைய அமானிதங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், உங்களுடைய காரியங்களிலேயே முடிவு அது நன்மையாக அமைய வேண்டும் என்ற இந்த மூன்று விஷயத்தை உள்ளடக்கி இந்த துஆவை நாம் அவர்களிடத்திலே சொல்ல வேண்டும், அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதில் மிக நூதனமான விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கும். பெருமானாருடைய வார்த்தையில் அதிகமான பொருள்கள் உள்ளடங்கியிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணிக்காக வேண்டி துஆ செய்கின்ற பொழுது பிரத்யேகமாக இந்த மூன்றை சொன்னார்கள் என்று சொன்னால் இதில் ஏராளமான விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கிறது. தீனில் பாதுகாப்பு என்பது தேவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி துஆ செய்யக்கூடிய நேரத்தில் இப்படி துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. இறைவா, உன்னிடத்தில் ஆரோக்கியத்திலும் பாவ மன்னிப்பையும் நான் என்னுடைய மார்க்கத்தினுடைய விஷயத்தில், என்னுடைய தீனுடையிலும், என்னுடைய துனியாவினுடைய உலகம் சார்ந்த விஷயத்திலும், என்னுடைய குடும்பத்திலும், என்னுடைய செல்வத்திலும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அபூ தாவூதிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. பெருமானாருடைய துஆ, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முஸ்லீமாக இருக்கிறார் என்பது பெருமை அல்ல, அது சிறப்புக்குரிய விஷயம் அல்ல. அவர் நிரந்தரமாக கடைசி வரையிலும் ஈமானோடு அவர் இருக்க வேண்டும். அவர் ஏற்றிருக்கக்கூடிய அந்த மார்க்கத்திற்கும் விஷயத்தில் இவர் எந்த இடத்திலும் பின்வாங்கி விடக்கூடாது. அவர் நிறைவாக அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவராக இருப்பது என்பது பெரும் பாக்கியமான ஒன்று.
அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துஆவிலே அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகின்ற பொழுதெல்லாம் இப்படி கேட்பார்கள் என்பதை ஹதீஸ்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தினுடைய விஷயத்திலே ஆரோக்கியத்தையும் மன்னிப்பையும் அவர்கள் கேட்டார்கள். தீனில் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், பிடிப்பாக இருக்க வேண்டும், இடையில் தோய்வு என்பது ஏற்பட்டுவிடக் கூடாது. அல்லாஹு தஆலா மார்க்கத்தினுடைய விஷயத்தில் நாம் சரியை செய்யக்கூடிய சிறிய தவறுகளை, குற்றங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நேரமும் இந்த துஆவை நாம் சொல்ல வேண்டும். மார்க்கத்தினுடைய விஷயத்தில் நமக்கான பாதுகாப்பு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் கொடுக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம அஸ்லிஹி லீ தீனி, இறைவா என்னுடைய மார்க்கத்தை எனக்கு நீ சீர்படுத்து. வ வஸ்ஸிஇ லீ ஃபீ தாரி, என்னுடைய இல்லத்தில் விசாலத்தை ஏற்படுத்து. வபாரிக் லீ ஃபீ ரிஸ்கி, எனக்கான ரிஸ்கில் நீ அபிவிருத்தி செய் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தாங்க. நாம் விளங்க வேண்டிய செய்தி, மார்க்கத்தில் சீர்திருத்தம் என்பது இருக்கிறது. அந்த மார்க்கத்தினுடைய சீர்திருத்தத்தை எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம அஸ்லிஹி லி தீனி, இறைவா என்னுடைய மார்க்கத்தில் எனக்கு நீ சீர்திருத்தத்தை ஏற்படுத்து என்று துஆ செய்தார்கள். அந்த துஆவை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் யாருக்கு அதை பாக்கியமாக தருகிறானோ அவர்கள்தான் இந்த மார்க்கத்தில் நிலைத்து நிற்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. கிறிஸ்தவராக இருந்த ஒருவர் முஸ்லீமாக மாறுகிறார். மாறி அந்த மனிதர் சூரத்துல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தையும் ஆல இம்ரானையும் அவர் கற்றுக்கொள்கிறார். இரண்டு குர்ஆனுடைய அத்தியாயங்களை, பெரும் சூறாக்களை கற்றுக்கொண்ட அந்த மனிதர் ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்படக்கூடிய வேதத்தை எழுதக்கூடிய காத்திபுல் வஹியாக அவர் பணியை அமர்த்தப்படுகிறார். வரக்கூடிய இறைவனுடைய வார்த்தைகளை அதை அவர் எழுதி வைக்க வேண்டும். அந்த பொறுப்பிற்கு அவர் வருகிறார். சிறிது காலத்தில் மீண்டும் கிறிஸ்தவராக மாறிவிடுகிறார். அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. முஸ்லீமாக வந்தார், குர்ஆனில் உண்டான பிரத்யேகமான அத்தியாயங்களை கற்றுக்கொண்டார். குர்ஆன் இறக்கப்படக்கூடிய வசனங்களில் வார்த்தைகளை எழுதி வைக்கக்கூடிய பொறுப்பை பெருமானார் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய மனிதர் மீண்டும் தன்னுடைய தான் இருந்த மார்க்கத்தின் பக்கம், மதத்தின் பக்கம் அவர் திரும்பி விட்டார். திரும்பியது குற்றமா? குற்றம். அதைவிட ஒரு பெரிய குற்றத்தை செய்தார். என்ன செய்தார்? முஹம்மது நபி அவர்களுக்கு எதுவும் தெரியாது, நான் எதை எழுதி கொடுத்தேனோ அதைத்தான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தியை அவர் பரப்பினார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி கிடைத்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தம் அடைந்தார்கள், வேதனைப்பட்டார்கள். தன்னோடு அமர்ந்து தன் தோழமையில் இருந்தவர், இறைவனுடைய வேத வாக்கை எழுதக்கூடிய பொறுப்பை வகித்தவர், அவர் இந்த மதத்திலிருந்து வெளியாகி மார்க்கத்திலிருந்து சத்தியத்திலிருந்து அசத்தியத்தின் பக்கம் அவர் சென்று விட்டார். அது ஒரு பெரிய இழப்பு, கவலை. அதைவிட ஒரு பெரிய கவலை, நான் எழுதி கொடுத்ததைத்தான் முஹம்மது அவர்கள் சொல்கிறார் என்று சொல்கிறாரே என்று வேதனைப்பட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, இந்த ஹதீஸை தொடர்ச்சியாக அறிவிக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய முடிவு எப்படி ஆனது? மரணத்தை தழுவினார். கிறிஸ்தவர்கள், அவருடைய மதத்தை சார்ந்தவர்கள் அவரை கொண்டு அடக்கம் செய்தார்கள். அடக்கம் செய்து மறுநாள் பார்க்கின்ற பொழுது அவருடைய சடலம் பூமியை விட்டு வெளியே வந்து கிடக்கிறது. கபரில் உள்ளே வைத்து அடக்கப்பட்ட அந்த சடலம், பிரேதம் வெளியில் வந்து கிடக்கிறது. பேசிக் கொள்கிறார்கள் தங்களுக்குள்ளால், முஸ்லிம்கள் தான் இந்த காரியத்தை செய்திருக்க வேண்டும், அவர்கள் மதத்திலிருந்து இவர் வெளியானார் என்பதற்காக வேண்டி இந்த காரியத்தை முஸ்லிம்கள் தான் செய்திருக்க வேண்டும் என்று பேசிக் கொள்கிறார்கள். மீண்டும் அவரை அதைவிட சற்று ஆழமான ஒரு குழியை தோண்டி அதில் அடக்கம் செய்கிறார்கள். அடுத்த நாள் பார்த்தால் முன்பு போல பூமி அவரை வெளியே தள்ளி இருக்கிறது. அவருடைய உடலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுதும் அவர்கள் பார்க்கிறார்கள், அவரை சார்ந்தவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்பொழுதும் பேசிக் கொள்கிறார்கள், முஸ்லிம்கள் தான் இந்த காரியத்தை செய்திருக்க வேண்டும், அவர் அந்த மார்க்கத்திலிருந்து வெளியாகிவிட்டார் என்ற காரணத்திற்காக வேண்டி அவர்கள்தான் இந்த காரியத்தை செய்திருக்க வேண்டும் என்று பேசிக் கொள்கிறார்கள். மீண்டும் மூன்றாவது முறை மிக ஆழமான ஒரு குழியை தோண்டி, அவர்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவிற்கு ஆழமான ஒரு குழி தோண்டப்பட்டு அவருடைய உடலை அடக்கம் செய்கிறார்கள். அடுத்த நாளிலும் அந்த உடல் பூமி ஏற்றுக்கொள்ளாமல் வெளியே தள்ளிவிடுகிறது. புரிந்து கொள்கிறார்கள், இந்த மனிதனுடைய உடலை பூமி ஏற்கவில்லை, ஏற்க மறுக்கிறது என்பதை அவர்களும் புரிந்து கொள்கிறார்கள். பூமி அவருடைய அவருடைய உடலை, எந்த நபியை குறித்து நான் எழுதுவதைத்தான் அவர் சொல்லுகிறார் என்று எவர் சொன்னாரோ அவருடைய இழிநிலையை அல்லாஹ் மறுமையில் அல்ல, இந்த உலகத்திலே அவருடைய இழிநிலையை அல்லாஹ் காட்டுகிறான். இந்த பூமி உன்னை சுமப்பதற்கான தகுதியுடையவனாக நீ இல்லை. என்னுடைய ஹபீபை குறித்து எங்கு நீ குறைவாக பேசிவிட்டாயோ, என் ஹபீபை உன் சொல்லின் மூலமாக உன் அறிவின் மூலமாக வரக்கூடக்கூடிய வார்த்தையைத்தான் அவர் சொல்கிறார் என்று நீ சொல்லிவிட்டாயோ, உன்னுடைய அறிவுக்கு சமமாக என்னுடைய ஹபீபை நீ நிறுத்தி விட்டாயோ, அல்லது உன்னுடைய அறிவில் வரக்கூடிய வார்த்தைகளைத்தான் என்னுடைய நபி வேத வாக்காக என்னுடைய வாக்காக சொல்கிறார் என்று மிகப்பெரிய பொய்யை நீ சொல்லிவிட்டாயோ, இந்த பூமியில் உன்னுடைய உடல் தங்குவதற்கு கூட தகுதி இல்லை என்பதை அல்லாஹ் உலகம் உள்ளவரை மக்கள் உணர்ந்து கொள்ளும்படியான அந்த காரியத்தை அல்லாஹ் நிகழ்த்தினான்.
அருமையானவர்களே, நல்ல முடிவு, ஈமானோடு ஒருவர் மரணிக்க வேண்டும். அதனால் தான் பிரார்த்தனையினுடைய நேரத்தில் யா அல்லாஹ் ஈமானில் வலுவாக எங்களை நீ ஆக்கி வை, ஈமானில் நிலைத்திருக்க செய் என்ற பொருள்படக்கூடிய வார்த்தைகளை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணமாகக்கூடிய அந்த பயணியுடைய விஷயத்தில் துஆ செய்தார்கள். உங்களுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் உதவி செய்வானாக, மார்க்கத்தில் நிலைத்திருக்கும்படியான உதவியை அல்லாஹ் செய்வானாக என்ற துஆ செய்தார்கள். சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் உஹது யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தில் ஒரு வீரர், முஸ்லிம்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய ஒருவர், மிக தீவிரமான முறையில் எதிரிகளை மேற்கொண்டு அவர்களோடு யுத்தம் செய்கிறார். எதிரிகளை சந்தித்து அவர்களோடு வீர தீரமாக செயல்படுகிறார். சிலர்கள் பேசிக் கொண்டார்கள், எவ்வளவு வீரத்தோடு இவர் செயல்படுகிறார், இவர் சொர்க்கத்திற்குரியவர் என்று பேசிக் கொள்கிறார்கள் சஹாபாக்களில் சிலர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் நரகத்தின் அளவில் செல்லக்கூடிய ஒரு மனிதரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். எவர் வீரமாக தீரமாக எதிரிகளோடு முஸ்லிம்களுடைய தரப்பில் இருந்து எதிரிகளை காபிர்களை எதிர்த்து போரிடுகிறாரோ அந்த மனிதரை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை அது என்றைக்குமே பொய்யாகாது, பொய்யான வார்த்தை அல்ல. வமா யன்திகு அனில் ஹவா, மனோ இச்சையின் பிரகாரம் அவர் பேசுவதில்லை என்று அல்லாஹ் சான்று தருகிறான். அந்த நபி அவர்கள் சொன்னார்கள், நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒருவரை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு சஹாபி பெருமானாருடைய வாயில் வந்த இந்த வார்த்தையை கவனித்து விட்டு அவர்களை கவனிக்கிறார். இவருடைய விஷயத்தில் நபி அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்களே, அப்படியானால் இவருடைய நிலை என்னவாகும் என்ற அந்த கவனிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடுமையாக யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் அந்த நபர். ஒரு கட்டத்தில் எதிரிகளால் கடுமையாக காயப்படுத்தப்படுகிறார், தாக்கப்படுகிறார். கடுமையான காயம் உடல்களில். அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியாது அவர் தன்னுடைய இறப்பை தனக்கு சீக்கிரமாக வரவை வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் வாளை வாளினுடைய பிடியை பூமியில் நட்டி அதனுடைய கூர்மையான பகுதியில் தன்னுடைய நெஞ்சை வைத்து அழுத்திக் கொள்கிறார். அழுத்திக் கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, இந்நரகவாசியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி சத்தியம் ஓங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அசத்தியத்தோடு போரிடக்கூடிய வீர தீரமாக செயல்பட்ட ஒருவர் அவருடைய கடைசி முடிவானாலும் அது அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கிறது.
நாம் எதுக்குங்க துஆ செய்யணும்? யா அல்லாஹ், ஈமானில் சலாமத்தாக எங்களை வையி, ஈமானில் நிலைத்திருக்க செய்யி, ஈமானில் வலுவாக எங்களை உறுதிபட இரு ஸ்திரம்பட இருக்க செய்ய என்று நாம் எதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும்? நாம் ஈமான்ல தான் இருக்கிறோம் அப்படின்னு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தான் இது. சத்தியத்தினுடைய மார்க்கத்தில் பெருமானாருடைய பொன்முகத்தை பார்த்தவர், பெருமானாருடைய வதனத்தை பார்த்தவர், வார்த்தைகளை கேட்டவர், நபியினுடைய உபதேசத்தை கேட்டவர், எல்லா சஹாபாக்களோடு வாழக்கூடிய பாக்கியம் பெற்ற அந்த மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட அந்த யுத்தத்திலும் தானும் பங்கெடுத்து எதிரிகளோடு போராடக்கூடிய அந்த வாய்ப்பையும் பெற்றவர். நினைச்சு பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை எல்லாம் கொடுத்து வந்தான். கடைசியில் அவருடைய முடிவு என்னானது? அதனால் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணிகளுக்கான துஆவில் வ ஹவாத்திம அமலிக்க, உன்னுடைய காரியங்கள் நன்மையாகுவதற்கு நான் துஆ செய்கிறேன் என்று சொன்னாங்க. அருமையானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகின்ற பொழுது நம்முடைய மார்க்கத்தில் தீனில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும், ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அதுபோல நம்முடைய முடிவுகள் நன்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக துஆ செய்கிறோம். பிலால் ரலியல்லாஹுடைய மரண தருவாய், சிலர்கள் மரணத்தை அவர்கள் எப்படி எண்ணினார்கள், எப்படி விரும்பினார்கள். அவருடைய மனைவி அழுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹுடைய அந்த இழப்பை எண்ணி இழக்கப் போகிறோம் பிலால் அவர்களை, தன்னுடைய கணவரை என்று நினைத்து அழுகின்ற பொழுது பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, எதுக்கு நீங்க அழுகிறீங்க? நான் சந்தோஷம் அடைகிறேன், நான் இறக்கப் போவதை நினைத்து சந்தோஷம் அடைகிறேன். காரணம், நான் விரும்பக்கூடிய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க நான் செல்கிறேன், நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அருமையானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதனுடைய, ஒரு மோமினுடைய மரண தருவாய் முடிவு என்பது சிறப்பாக இருக்குமேயானால் அது ஒரு பெரும் பாக்கியம். அந்த பாக்கியமும் கிடைக்க வேண்டும் என்பதாக பிரயாணத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கிறார். இப்ப நாம ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்களை நாம் சந்தித்தால் அவர்களிடத்தில் இந்த துஆவை நாம் செய்ய வேண்டும். உங்களுடைய மார்க்கம் பாதுகாக்கப்படுவதற்கும், உங்களுடைய தீனில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், உங்களுடைய அமானிதங்கள் பாதுகாக்கப்படுவதற்கும், உங்களுடைய காரியங்கள் நன்மையாக அமைவதற்கும் நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறேன் என்று நாம் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, அமானிதம் அமானிதம் நமக்கு பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மார்க்கத்தில் இரண்டு நிலைகளில் அமானிதம் என்பது இருக்கிறது. ஒன்று, அல்லாஹ் ரசூல் அவன் அளித்த மார்க்கத்தினுடைய விஷயத்தில். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்கிறான், இன்னா அரதுனல் அமானத அல ஸமாவாதி வல் அர்தி வல் ஜிபால் ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா வ அஷ்ஃபக்ன மின்ஹா வ ஹமலஹல் இன்சான்.
நம்முடைய பொறுப்பை வானம் பூமி மலைகளிடத்தில் எடுத்து காட்டினோம். அவைகள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அச்சத்தின் காரணத்தினால் அதை மறுத்துவிட்டது. மனிதன் அதை ஏற்றுக்கொண்டான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து இன்னொரு இடத்தில் அடியார்களுக்கு மத்தியில் அடியார்கள் நிறைவேற்ற வேண்டிய அமானிதத்தை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். இன்னல்லாஹ் யாமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நிச்சயமாக அல்லாஹு தாலா அமானிதங்களை அது உடையவர்களிடத்தில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், ஒப்படைத்து விட வேண்டும் என்பதை கொண்டு அல்லாஹ் உங்களை ஏவுகிறான் என்று குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். நல்ல மோமின்களுடைய படித்தரத்தை பட்டியலை சொல்லித்தரக்கூடிய அல்லாஹ் ஒரு இடத்தில் ஏழாவதாக சொல்லக்கூடிய தன்மை வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராவுன். அவர்கள் அவர்களுடைய அமானிதங்களை நிறைவேற்றுவார்கள், அவர்களுடைய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். இது நல்ல மோமின்களுடைய பண்பு. வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய பட்டியலில் அல்லாஹ் ஏழாவதாக இந்த தன்மையை குறிப்பிடுகிறான். அருமையானவர்களே, அமானிதங்கள் என்பது நம்முடைய விஷயத்தில் நாம் பிறருடைய விஷயத்தில் பாதுகாக்கப்பட பாதுகாக்க வேண்டும் என்பதைப் போல நம்முடைய விஷயத்திலும் அமானிதங்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் பிரயாணிகளை சந்தித்து, குறிப்பாக ஹாஜிகளை சந்தித்து நாம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்கின்ற பொழுது உங்களுடைய அமானிதங்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் துஆ செய்கிறேன் என்று நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள், உங்களுடைய கவனத்தில் நீங்கள் வைக்க வேண்டிய செய்தி, உறவுகளுக்கு மத்தியில் நமக்கு மத்தியில் பிளவுகள் இருந்தால், கசப்புகள், மன வருத்தங்கள் இருந்தால், இந்த அமலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக சொன்னார்கள். அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய கூலி என்பது சொர்க்கத்தை தவிர வேறு இல்லை என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்திற்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த அமல் என்பதாக பெருமானாருடைய நாவின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்ட இந்த ஹஜ்ஜினுடைய காரியம். இன்னொரு ஹதீஸையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉன். உறவுகளை துண்டிப்பவர், உறவுகளை முறித்து வாழக்கூடியவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ஜிக்கான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்து ஹஜ்ஜினுடைய காரியங்களை நாம் சரியாக நிறைவேற்றினாலும் உறவுகளை சரியாக பேணாமல் உறவுகளுக்கு மத்தியில் மனக்கசப்பில் நாம் இருந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஹஜ்ஜினுடைய தரம் எப்படி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஹஜ்ஜி அது நமக்கு பயனளிக்குமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் பெருமானாருடைய ஹதீஸ் இருக்கிறது, உறவை துண்டித்து வாழ்பவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். அதனால் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் உறவுகளுக்கு மத்தியில் உறவுகளை சந்திக்க வேண்டும்.
உறவுகளை சந்தித்து அவர்களிடத்தில் நீங்கள் உங்களுடைய பிரயாணத்திற்காக வேண்டி துஆ செய்யும்படி நீங்கள் அவசியம் சொல்ல வேண்டும். பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், உறவை சார்ந்தவர்கள், தந்தை வழி சொந்தம், வாப்பா வழி சொந்தம், உம்மா வழி சொந்தம், இவர்களையெல்லாம் சந்தித்து அவர்கள் அவர்களிடத்தில் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். உறவுகளுடைய துஆ மிக முக்கியமானது. இந்த உறவுகளுடைய மனக்கசப்போடு நாம் செல்கின்ற பொழுது நம்முடைய ஹஜ் என்பது அதை பரிபூர்ணத்தன்மையை அடையாது. பெருமானாருடைய இந்த ஹதீஸை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் உறவுகளுடைய விஷயத்தில் மிக பேணுதலாக இருக்க வேண்டும். ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு முன்னாலே அவர்களுக்கு நமக்கு மத்தியில் ஏதேனும் மனக்கசப்புகள் இருந்தால் அதை உரியரிடத்திலே உறவிடத்தில் நாம் சென்று சந்தித்து அதற்காக வேண்டி நாம் மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பு கேட்கப்பட்டால் மன்னிக்க வேண்டும். அதுவும் இருக்கிறது மார்க்கத்தில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்தில் ஒரு சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உறவுக்காரர்கள் என்னை வெறுக்கின்ற பொழுது நான் அவர்களோடு சேர்ந்து வாழ்கிறேன். என்னை அவர்கள் எல்லா கட்டங்களிலும் ஒதுக்குகிறார்கள். நானாலும் அவர்களை நான் சேர்ந்துதான் வாழ்கிறேன். அவர்கள் எனக்கு மாற்றமாக செய்கிறார்கள், அநீதம் இழைக்கிறார்கள், நான் அவர்களுக்கு நன்மையைத்தான் செய்கிறேன் என்று சொன்ன பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்வது உண்மையானால் நீங்கள் சொல்வது உண்மையானால் உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். நீங்கள் செய்யக்கூடிய இந்த காரியம், அவர்கள் உங்களை ஒதுக்குகின்ற பொழுது நீங்கள் அவர்களோடு சேர்ந்து வாழ்வது, உங்களுக்கு மாற்றமாக அவர்கள் செய்த பொழுதும் அவர்களுக்கு நீங்கள் நன்மையை நாடுவது, இப்படி செய்வது என்பது அவர்களுடைய முகத்தில் சாம்பலை அள்ளி பூசுவது போன்றிருக்கிறது என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னுமா புரிந்து கொள்ளவில்லை என்பதாக கேட்கிறார்கள். அவர்கள் இன்னுமா உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்பதாக கேட்கிறார்கள். அருமையானவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் தங்களுடைய விஷயங்களில் உறவுகளுக்கு மத்தியில் உண்டான அந்த உறவை நன்மையான உறவாக, நல்ல உறவுகளாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரெல்லாம் இந்த ஆண்டில் புனிதமான ஹஜ்ஜினுடைய பயணத்தை எங்கெல்லாம் இருந்து, எந்த பகுதியில் இருந்தெல்லாம் பயணத்தை மேற்கொள்கிறார்களோ அத்துணை ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்குவானாக. வரக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தை, நீயத்தை உடையவர்களாக நாம் இருக்கின்றோமோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கான ஹஜ்ஜினுடைய வாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக ஆக்குவானாக. ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் அவர்கள் எந்த விதமான இடையூறுகளும் சிரமங்களும் இல்லாமல் இந்த ஆண்டில் அவ்வப்போது செய்ய வேண்டிய காரியங்களை அரஃபாவுடைய நாளில், மினாவுடைய நாளில், முஸ்தலிஃபாவுடைய நாளில் செய்ய வேண்டிய அனைத்து வகையான காரியங்களையும் அல்லாஹ் நெருக்கடிகள் இல்லாமல் இலகுவான முறையில் அவர்களுடைய அமல்களை, காரியங்களை நிறைவேற்றுவதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. ஹாஜிகளுடைய அனைத்து வகையான துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.